அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அது தொடரில் சமீப நாட்களாக மௌலூது எந்த அளவிற்கு ஒரு ஷிர்கு வரிகள் நிறைந்ததாகவும் இன்னும் அபத்தமான கருத்துக்கள் உடையதாகவும் இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அது முதல் கட்டமாக அந்த மௌலூது வரிகளில் வரக்கூடிய யா மாஹிய துனூப், அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான ஞானம் இருப்பதாக குறிப்பிட்ட செய்திகளுக்கெல்லாம் உரிய விளக்கத்தை நாம் பார்த்திருந்தோம். இவ்வாறு சொல்லிவிட்டு ஏதாவது சம்பந்தமே இல்லாத விளக்கத்தை கொடுப்பதுதான் அது ஷிர்கு இல்லை என்று வாதிடுபவர்களினுடைய ஒரு வாதமாக இருக்கிறது. எப்படி சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்தீங்களா, பத்ருக்கு முந்தைய நாள் இன்னென்ன இடத்துல இன்னென்ன நபர் மரணிப்பார்கள் என்று குறிப்பிட்டு காண்பித்தார்கள், அதே போன்று மரணித்தார்கள். கபருக்குள் வேதனை செய்யப்படுபவர் எதன் காரணமாக வேதனை செய்யப்படுகிறார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மேராஜ் பயணத்திற்கு சென்றார்கள், சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கபரில் தொழுது கொண்டிருப்பதை பார்த்தார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதன் காரணமாக அவர்கள் மறைவான ஞானம் பெற்றவர்கள், மறைவான ஞானத்தை சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சேர்த்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு எல்லா மறைவான ஞானமும் தெரியும் சொல்லல, ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற மறைவானவற்றை அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டு அதற்கு சப்போர்ட் விளக்கக்கூடிய ஏராளமான காரியத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. மௌலூதில் வரக்கூடிய வரிகள் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவானவற்றை அறிந்திருக்கிறார்கள் என்று வருகிறது. அப்படி பாடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தெளிவா தடுத்துட்டாங்க. இப்னு மாஜாவினுடைய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தி எடுத்தா எடுத்து பார்த்தா தெரியும், ஒரு சிறுமி இதே வாசகத்தை சொல்லிதான் பாடுவாங்க. ஃபீனா நபியும் யாரும் மாட்டீர்கள், எங்கள் இடத்துல ஒரு நபி இருக்கிறார், அவர் நாளை நடக்க இருப்பதை அறிவார் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹ் அதை தடுக்கிறார்கள். இந்த மாதிரி நீங்க பாடக்கூடாது என்று கண்டிக்கிறார்கள். அதே போன்றுதானே பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிறுமி பேசுறதுக்கு ரசூலுல்லாஹ் அப்படியே ஓட்டப்பட்டிருக்கலாம்ல, நீ பாடினது சரிதாமா, நான் சொல்லியிருக்கிறேன் பத்ரு போர் வழக்கிற இன்னென்ன நபர்கள் இந்தந்த இடத்துல மரணிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறேன், கபருக்குள்ள யார் என்ன வேதனை செய்ய போவாங்கன்னு எனக்கு தெரியும், நான் மீராஜ் பயணம் போயிருக்கிறேன், சொர்க்கத்தை பார்த்திருக்கிறேன், நரகத்தை பார்த்திருக்கிறேன், நீ சொல்றது சரிதான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். லா யஅலமு மா யஅலமு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருமே நாளைக்கு என்ன நடக்குன்னு அறிய மாட்டாங்க, அல்லாஹ் மட்டும்தான் தெரிவார் என்று அந்த இடத்தில் உண்மையை நிலைநாட்டுகிறார்கள். அப்படி உண்மையை நிலைநாட்டுவதற்கு தவறியவர்களாக இன்றைக்கு இந்த மௌனங்களை ஓதுவர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நபியே நீங்கள் தான் நோய் நிவாரணம் தருகிறீர்கள். சுபஹான மௌலூதுல இடம்பெறக்கூடிய வரிகள், நோய் நிவாரணத்தை நீங்கள் தான் அளிக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். இதை சொல்லிட்டு இதற்கும் எப்படி எல்லாம் வழிக்கு பொருள் கொடுக்குறாங்கன்னா, உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை போய் சந்திச்சு பார்த்து அவங்களுக்காக துவா செஞ்சாங்கன்னா, அவர்களுடைய நோய் குணமாயிரும், ரசூலா நோய் நிவாரணம் தருபவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமினுடைய முஃமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, நம்ம நமக்கு உடம்பு முடியல, ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, ஒரு மருத்துவரை போய் பார்க்கிறோம், அவர் உண்மையிலே வைத்திய மருந்து நமக்கு சரியாயிருச்சு, இவர் தான் நமக்கு இந்த நிவாரணத்தை தந்தார் ஒரு முஸ்லிம் நம்பக்கூடாது. இவர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்து இவர் பங்கு வந்தார், அல்லாஹ் நிவாரணத்தை தந்தான். இப்படித்தான் ஒரு முஸ்லிம் உண்மையிலேயே நம்ப வேண்டும். மருத்துவரிடத்திலிருந்து நிவாரணம் கிடைக்காது, மருத்துவரிடத்திலிருந்து மருந்துகள் வேண்டுமானாலும் கிடைக்கும், ஆனால் நிவாரணத்தை தருவது அல்லாஹ் தான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நபியை நீங்கள் தான் எங்களுக்கு நோய் நிவாரணத்தை தருகிறீர்கள், ஏன்னா ரசூலா நிறைய பேருக்கு துவா செய்து அவர்களுடைய நோய்கள் எல்லாம் குணமாகி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே ரசூலாக்கு நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்திருந்தால் ரசூலா என்ன செஞ்சிருக்கணும்? அவர்களினுடைய தோழர்கள் அத்தனை பேர் நோய் மரணிச்சாங்க, அவங்களுக்கு போய் நிவாரணத்தை கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி மௌத்தானாங்க? அவங்களே ஒரு பெரிய நோய் பிடித்து பிற மக்களுக்கு வருவதற்குள்ள இரண்டு மடங்கு வேதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தது. கடுமையான வேதனை, அந்த அளவுக்கு நோயினுடைய தாக்கம் கடுமையாயிருச்சு. நோய் நிவாரணத்தை தருவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அவர்களினுடைய நோயை அவர்களே குணப்படுத்தியிருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோயை குணப்படுத்தக்கூடிய அந்த நிவாரணத்தை வழங்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், ஃபஇதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் அவன் தான் எனக்கு நோய் நிவாரணத்தை தருகிறான், அல்லாஹ் தான் நோய் நிவாரணத்தை தருகிறான் என்று அடிப்படை அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த சுபஹான மொழியில் சொல்வது, நபியை நீங்கள் தான் நோய் நிவாரணத்தை தருகிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரினுடைய நோயை தீர்த்து வைத்தார்கள்? இறைவனால் தீர்க்கப்பட்ட நோய்கள் தானே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தீர்க்கப்பட்ட நோய்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே இறைவன் சொல்லிக் கொடுத்ததால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் எதை எதை சொல்லிக் கொடுத்தானோ அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த நாள்ல என்னென்ன நடக்கும், மறுமை நாளினுடைய அடையாளம் இது இப்படின்னு ரசூலா முன்னறிவிப்பு செஞ்சதுதான். அல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்தானோ அதுதான் ரசூலா தெரியும். இது மறைவான ஞானமே கிடையாது. ஒருத்தர் சொல்லி கொடுத்து அதை சொல்வது மறைவான ஞானத்தில் அடங்கவே அடங்காது. ஆக இப்படி ஏராளமான அபத்தமான வரிகளையும் இஸ்லாத்திற்கு முரணான பல வகையான கருத்துக்களையும் இந்த சுபஹான மொழிக்கு உள்ளடக்கி இருக்கிறது என்பது ஒவ்வொரு வரிகளிலேயுமே நமக்கு உறுதியாக தெரிந்து கொள்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இன்னும் என்னவெல்லாம் வரிகள் இதுபோல் நம்முடைய ஏகத்துவ கொள்கைக்கும் ஷிர்க்கு உரிய ஷிர்க்குக்கு நிகரான ஏராளமான வாசகங்கள் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.